காங்கேசன்துறை கடற்பரப்பிற்குள் பிரவேசித்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற கடற்படையின் படகு விபத்துக்குள்ளானதில் கடற்படை சிப்பாய் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கடற்படை படகில் இருந்து இந்திய மீனவர்களின் படகிற்குள் பிரவேசிப்பதற்கு முயற்சித்த போது இந்திய மீன்பிடி படகு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் செயற்பட்டதால் ஏற்பட்ட விபத்திலேயே அந்த கடற்படை சிப்பாய் உயிரிழந்ததாக இலங்கை கடற்படையின் பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். குருநாகல் இப்பாகமுவ பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதான விசேட படகுகள் அணியின் உறுப்பினர் ஒருவரே உயிரிழந்ததாகவும் அவர் கூறினார். உயிரிழந்த கடற்படை சிப்பாயின் சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. காங்கேசன்துறை கடற்பரப்பில் கடற்படையினர் முன்னெடுத்த இந்த சுற்றி வளைப்பின் போது பத்து இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த மீனவர்கள் பயணித்த படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்தனர். நாகைப்பட்டினம் மாவட்டம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களே கைது செய்யப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்திய மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த மீன்பிடி தடைக்காலம் கடந்த பதினான்காம் திகதியுடன் நிறைவடைந்த நிலையில் ஒரு வாரத்திற்குள் சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்த முப்பத்தி ஆறு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் ஐந்து படகுகளையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்த நிலையில் இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் கைப்பற்றப்பட்ட படகுகளையும் விடுவிக்க கோரி இந்தியாவின் ராமேஸ்வர மீனவர்கள் நேற்று காலவரையறையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி பிரவேசித்த இருநூற்று பதினான்கு இந்திய மீனவர்கள் இருபத்தி எட்டு படகுகளுடன் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இன்று முற்பகல் இலங்கை மீனவர்கள் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தனர்.
அதனிலே துன்பியல் சம்பவத்தில் அங்கே உயிரிழந்த எமது கடற்படை வீரருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலோடு அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எமது மனமான ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் இந்திய இழுவைமடி படகுகள் எமது எல்லைகளை தாண்டி உள்ளே வரும்போது கடற்படையினர் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகின்றார்கள். இந்த சம்பவம் அந்த தரப்பில் நடைபெற்றிருந்தால் இந்த விடயம் ஒரு வித்தியாசமாக இன்று நிலவியிருக்கும். இதுபோலதான் ஏற்கனவே நடந்த துன்பியல் சம்பவங்களும் கடலிலே எல்லையை தாண்டி இந்திய நிலுவை படை மடி படகுகள் உள்ளே வரும்போது கடற்படையினர் விரட்டுவதும் கைது செய்யும் நடவடிக்கையெல்லாம் ஏற்கனவே நடந்தது. அதுபோல சம்பவம் தான் நேற்றிரவும் நடைபெற்றிருக்கிறது. இதுபோல சம்பவங்கள் தொடரும் காலத்தில் நடக்கக்கூடாது என்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் அவர்கள் எல்லை தாண்டி வரும்போது இங்கே கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோல கடற்படையினரும் இந்த கைது நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வடபகுதியில் வாழ்கின்ற மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களது உடைமைகளையும் காக்க வேண்டும் என்றதும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.